ரொம்ப நல்லா யாரே, இந்த முறை 2,500 ரேட் கிடைச்சது. இவ்வளவு நல்ல நெல் யாருடையது?
அடி சுதீர், நீ இங்க எப்படி?
எதுவுமில்லை கோபால், பயிர் விற்க வந்தேன். ஆனா உன் பயிர் ரொம்ப நல்லா இருக்கு.
ஆமாம் தம்பி, இந்த முறை விளைச்சலும் தரமும் நல்லா இருந்தது.
அட கோபால், நாம சேர்ந்து விவசாயம் தொடங்கினோம், ஒரே விதை போட்டோம். அப்போ உன் பயிர் நல்லா வந்துச்சு, என்னோட பயிர் மோசமா போச்சே.
தம்பி, நினைச்சுப்பா, 55 நாள் நெல்லுக்கு நான் Arryn தெளிச்சப்போ நாம என்ன பேசினோம்?
அட கோபால், என்ன பண்ணிக்கிட்டு இருக்கே?
அட தம்பி, நான் SWAL Arryn தெளிக்கிறேன். போன ஆண்டு 1 ஏக்கர்ல போட்டேன். ரொம்ப நல்ல விளைவு வந்தது. அதனால இப்போ 20 ஏக்கர்ல போடுறேன்.
எந்த Fungicide போட்டாலும் என்ன வித்தியாசம்? நான் எப்போவும் போட்டதையே போடுவேன்.
Arryn தெளிப்பு 50-55 நாளில் 800 கிராம் ஏக்கருக்கு போட்டா நெல்லுக்கு பளபளப்பும் நல்ல விளைச்சலும் வரும். கொடி இலை பச்சையா இருக்கும். ஒவ்வொரு தானியமும் நிரம்பும்.
நான் ஒவ்வொரு ஆண்டு போடுற ஃபங்கிசைடு நல்ல விளைவு தருது. அப்படியிருக்க புதியதை ஏன் போடணும்? நடக்கிறதே போகட்டும்.
விளைச்சல் மட்டும் இல்ல, தரமும் கூட உயரும். நினைச்சுப்பா சுதீர்.
ஆமாம் தம்பி, அப்போ உன் சொல் கேட்டிருந்தா என் பயிரும் அருமையா இருந்திருக்கும். விளைச்சலோட மட்டும் இல்ல, தரமும் உயர்ந்திருக்கும். இப்போ பச்சாத்தாப்பு தானே இருக்கு. இந்த நாள் வந்திருக்காது.
இப்போ பச்சாத்தாபம் பண்ணி என்ன பயன், பறவைகள் வயலை தின்றுட்டுச்சே.
அட கோபால், உன் சொல் கேட்டிருந்தா நல்லா இருந்திருக்கும். SWAL Arryn மிளகாய் பயிர்லவும் வேலை செய்யுமா?
கண்டிப்பா சுதீர். மிளகாய் பயிர்ல நடவு 60 நாளும் 90 நாளும் SWAL Arryn போட்டா ஆரோக்கியமா தரமான விளைச்சல் வரும். கண்டிப்பா.
அப்படின்னா இன்றே SWAL Arryn வாங்கிக்கிட்டு தான் வீடு போறேன். பார் கோபால், நானும் SWAL Arryn வாங்கிட்டேன். இனிமேலும் எனக்கும் அதிக விளைச்சலும் நல்ல தரமும் வரும்.
இனிமே உன்னோட அதிர்ஷ்டமும் மின்னும். SWAL Arryn இப்போ அதிர்ஷ்டம் மின்னும்.